வணக்கம், welcome to Gramathu Cooker. நான் உங்கள் மயில் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் சாஃப்டான சப்பாத்தி எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட Gramathu Cooker சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்பாத்தி செய்கிறதுக்கு நான் பாருங்கள் ஒரு கால் கிலோ அளவுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக சோடாப்பு, ஒரு சிட்டிகை அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். சோடாப்பு, தூளுப்பு இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு சின்ன ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூனு. சப்பாத்திக்கு வேறு எதையுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. இதை மட்டுமே போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். முதல்ல உப்பு சோடாப்பெல்லாம் எல்லா இடத்துலையும் படுறபடி வரமாவே நம்ம நல்லா பிரட்டிக்கலாம். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு மாவு பிசையிறதுல தான் இருக்குது. இப்போ பாருங்கள், எல்லா மாவையும் ஒன்றா பிரட்டி விட்டுட்டேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து தான் மாவு பிசையணும் சப்பாத்திக்கு. ஒரே முட்டை ஊற்றக்கூடாது. வர வரன்னு இருக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. கரெக்டாக இருக்குன்னா நம்ம அப்படியே பிசைஞ்சிக்கலாம். நம்ம எல்லா மாவையும் இப்படி ஒன்று சேர்த்து பார்த்தோம்னா தான் தண்ணி போதுமா பத்தாதாங்கிறது தெரியும். ஏன்னா முதல்லயே மாவு கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சிக்கிட்டா தான் மறுபடியும் வரமாவு போட்டு தான் நம்ம தேய்ப்போம். அதனால் தண்ணி கொஞ்சம் நல்லாவே சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா மாவும் ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தனோம்னா போதும். இப்போ இந்த மாவை அப்படியே ஒரு கால் மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு செஞ்சால் தான் சப்பாத்தி நல்லா புஷ்ஷுன்னு வரும். அது வரைக்கும் நம்ம இந்த மாவை மூடி வைக்கலாம். திறந்து வைக்கக்கூடாது, காஞ்சி போயிடும். மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பிணைஞ்சு வச்சு இப்போ அரை மணி நேரம் மட்டும் ஆகுது. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா இந்த மாவை நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அப்போ தான் மாவு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். கொஞ்சம் லைட்டாக வரமாவு போட்டு பரட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி செய்கிற அளவுக்கு மாவை நம்ம வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா மாவையும் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிட்டேன். இது தேய்க்கிறதுக்கு வரமாவு கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். வரமாவில் இந்த மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இதை நம்ம தேய்ச்சிக்கலாம். இதை ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம்.
போதும். இந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சி எடுத்தால் போதும். கல் நல்லா சூடேறட்டும். இப்போ பாருங்கள், கல் நல்லா காஞ்சிருச்சு. தோசைகள் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் போடணும். இப்போ நம்ம போட்டுக்கலாம். அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். நம்ம அப்படியே அடுப்பு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம எண்ணெயெல்லாம் எதுவும் விட தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம நல்லா சூடேற்றினாவே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பப்புள்ஸாக வந்து நல்லாவே உப்பி வரும். நம்ம நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டே இருந்தோம்னா தான் அது நல்லா எந்திரிச்சு உப்பி வரும். நல்லா ஒரு நாலஞ்சு தடவை இந்த மாதிரி நம்ம திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கணும். அவ்வளோதான் பாருங்கள், சப்பாத்தி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி இன்னொரு சப்பாத்தி போட்டு காட்டுறோம் பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா சப்பாத்தியும் இந்த மாதிரி சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா பிக்கிறதுக்கு நல்லா சாஃப்டாக வரும். நான் வந்து இதுக்கு வெங்காய சட்னி தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் இதுக்கு எந்த சட்னி வேணாலும் வச்சுக்கலாம். அல்லது தக்காளி சாம்பாரோ குருமாவோ அது மாதிரி வச்சாலும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.